உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்து உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் பக்தர்களிலே தலை சிறந்தவர் புருசுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவம் இருந்து விநாயகரே நேரடியாக தரிசனம் செய்தவர். அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர்ந்து வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் கிட்டும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/7/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 12வது நாள். சமயபுரம் மாரியம்மன் அலங்கார திருமஞ்சனம், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம், தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் சிறப்பு அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 3:15 4:15 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை யமகண்டம், மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய திதி அஷ்டமி இரவு 11:11 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி, மாலை 3:58 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி kanni ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்கள் அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற மூன்றாவது பிரிவிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், மகாலட்சுமி யாரிடம் இருக்கின்றார், அவர் வசிக்கின்ற இடங்கள் எத்தனை? பொதுவாக தெய்வ பக்தி உடையவர்களிடத்திலே மகாலட்சுமி வாசம் செய்வார். தர்ம வழியில் நடப்பவர்களிடம் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். சிறந்த அறிவாற்றல் உடையவர்கள், துணிவு உடையவர்கள், மூன்றாவது கோபம் கொள்ளாதவர்கள், நான்காவது தெய்வ பக்தி உடையவர்கள், ஐந்தாவது செய் நன்றி மறவாதவர்கள், ஆறாவது ஐம்புலனை அடக்குபவர்கள், ஏழாவது சத்வ குணத்தை உடையவர், எட்டாவது தர்ம வழியிலே நடப்பவர், ஒன்பதாவது பிறர் மனதை அறியாதவர்கள் அறிபவர்கள், பத்தாவது காலத்தை வீணாக்காதவர், 11வது பசுக்களை பராமரிப்பவர்கள், 12வது கற்றவர்களை மதிப்பவர்கள், 13வது எவற்றையும் தூய்மையாக வைத்திருப்பவர், 14வது பொறுமை கொண்டவர்கள், 15வது ஊக்கத்தோடு உழைப்பவர்கள், 16 இயற்கையை வளர்ப்பவர்கள், 17வது சத்தியத்தை தவறாதவர்கள், 18 சொன்னபடி நடப்பவர்கள், 19 நேர்மையோடு வாணிகம் செய்பவர், 20 அன்னதானம் செய்பவர், 21 கற்றோர் வழி நடப்பவர், 22 விருந்தினரை உபசரிப்பவர், 23 உள்ளன்போடு நடப்பவர்கள், 24 பெற்றோரை மதிப்பவர்கள், 25 கற்பித்த குருவை தொழுபவர், 26 சுறுசுறுப்புடன் பணியாற்றுபவர், 27 அகந்தை அற்றவர்கள், 28 பிறர் கஷ்டத்தையும் துயரத்தையும் களைபவர், 29 வெள்ளை உடை உடுத்துபவர், 30 பொறாமை கொள்ளாதவர், 31 பகைமை பாராட்டாதவர், 32 துணிவாக செயல்படுபவர்கள், 33 பொதுநலம் விரும்புகிறவர்கள், 34 ஊனமுற்றோர்களுக்கு உதவுவார்கள், 35 நித்திய கர்மத்தை அனுஷ்டிப்பவர்கள், 36 பேராசை கொள்ளாதவர்கள், 37 அழகிய தோற்றம் கொண்டவர்கள், 38 கற்பு நெறி காப்பவர்கள், 39 பிரதிபலனை எதிர்பார்க்காதவர், 40 பிறன் மனை நோக்காதவர்கள், 41 அதிகாலையிலே எழுபவர்கள், 42 நல்ல நோக்கத்திற்காக பாடுபடுபவர்கள், 43 இனிமையாக பேசுபவர், 44 புன்னகை முகம் கொண்டவர்கள், 45 சங்குகள், 46 மா இலைகள், 47 யானைகள், 48 சுஸ்திகா சின்னம், 49 கண்ணாடி, 50 குங்குமம் மஞ்சள், 51 சந்தனம் பஞ்சகாவியம், 52 வெற்றிலை, 53 கோலம், 54 திருமண சூர்ணம், 55 கும்பம் தீபசுடர் ஒளி கற்பூர ஜோதி, 56 வாழை மரம், 57 நீதி நெறி வழுவாதவர்கள், 58 வீரமுடையவர்கள், 59 வேகமுடையவர்கள். இப்படி 59 இடங்களிலே மகாலட்சுமி வாசம் செய்கிறார் என்று அவருடைய புராணம் கூறுகிறது. இதை நாம் கூர்ந்து கவனிக்கும் பொழுது எவ்வளவு நற்பண்புகள், எவ்வளவு ஒழுக்கம், எவ்வளவு ஒரு நல்ல குணங்கள், எவ்வளவு ஒரு புனிதமான பொருள்கள் இதிலே மகாலட்சுமி வாசம் செய்கிறார். இதை அன்பர்கள் நினைவுபடுத்தி அவரை அடைவதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். நான்காவது பிரிவு என்று எடுத்துக்கொண்ட இந்த பிரிவிலே ஜோதிடத்தின் சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பிரிவிலே சென்ற சில நாட்களாக நான்காம் பாவம் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய தினம். ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட தாய் அமைகிறார், அந்த தாயாரால் அவர்களுக்கு நன்மையா தீமையா, அந்த தாயின் உறவு எப்படி இருக்கும், அந்த தாய்க்கு தோஷம் இவர்களால் உண்டாகுமா, அந்த தாய் நல்ல தாயாக இருப்பாளா என்பதை எல்லாம் இந்த கீழ்கண்ட கிரக சேர்க்கைகள் நமக்கு உணர்த்துகிறது. குரு நான்காவது இடத்திலே இருந்தால் தாயாருக்கு தோஷம், கண்டம், பிணிகள். நான்காம் அதிபருடன் சனி செவ்வாய் கூடியிருக்க தாய்க்கு தோஷம். அவ்வாறு அமைந்தால் சனி தசாவில் அல்லது செவ்வாய் தசாவில் தாய்க்கு கண்டம் உண்டாகும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி ஆறில் இருக்க பெற்ற தாயை ஜாதகர் விரோதியாக பார்ப்பீர்கள். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி இரண்டாம் வீட்டிலே இருக்க தாயாரால் சிலருக்கு பணம் கிடைக்கும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி மூன்றில் இருக்க ஜாதகருடைய சகோதரங்களுக்கு தாயாரின் சொத்து சேர்ந்துவிடும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி ஏழில் இருக்க ஜாதகர் மனைவிக்கு இவருடைய தாயாரின் ஆதரவு கிடைக்கும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி பத்தில் இருக்க இவரது தாயால் தொழிலில் நிறைய லாபம் வரும். சனி பார்க்க கூடாது. நான்காம் வீட்டில் அமரும் சுபகிரகங்களின் கேந்திர ஸ்தானங்களில் அதிபதியாக இருக்கக்கூடாது. இது கேந்திராதிபதி தோஷத்தை உருவாக்கும். நான்காம் வீட்டு அதிபர் நீசம் பகை 3, 6, 8, 12 மறைந்தாலும் சுகஸ்தானம் கெட்டு விடுகிறது. சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது நான்கில் இருக்க நான்காம் அதிபர் அல்லது நான்காவது வீட்டை பார்த்தாலோ சுகஸ்தானம் கெட்டு விடுகிறது. நான்காம் அதிபர் பலம் பெற்றிருக்க, புதனும் பலம் பெற்றிருக்க, மேலும் சந்திரன் குருவும் பலம் பெற்றிருக்க உங்களுக்கு உயர்கல்வி நன்றாக வரும். அடுத்தது நாளைய தினம் உயர்கல்விகள் அமைகின்ற அமைப்பு எப்படி, கல்வியினுடைய அமைப்பு எப்படி, கல்வியிலே ஏன் தடை வருகிறது என்பதை எல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியிலே நாம் பார்க்கலாம். இப்பொழுது ஐந்தாவது பிரிவு, இது கோச்சார பிரிவு. இந்த பிரிவிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு 2025 பணத்திற்கு பஞ்சமில்லை, தொழிலே சொல்லி அடிக்கும் வெற்றி கோட்டீஸ்வர யோகம் பெற்ற மூன்று ராசிகள் இதோ. இந்த பதிவிலே கேது சிம்ம ராசியில் நுழையும் பொழுது சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலவும். கேதுவின் ராசி மாற்றத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சுபபலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜோதிடத்தில் நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது சக்தி வாய்ந்த கிரகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு கேதுவின் ராசி மாற்றம் மற்றும் விண்மீன் மாற்றங்கள் ஒரு நபரின் வாழ்க்கை ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கேது முக்தி, ஆன்மீகம் மற்றும் தாந்திரிக நடவடிக்கைகளுக்கு காரணியாக கருதப்படுகிறது. பஞ்சாங்கத்தின் படி தீய கிரகமான கேது 20 அக்டோபர் 2023 அன்று kanni ராசியில் அமர்ந்தார். மேலும் 2024 ஆண்டு முழுவதும் இந்த ராசியிலே தொடர் நிலை சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பார். அதே நேரத்தில் 2025 ஆண்டிலே மே 18 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணிக்கு சூரியனுடைய சிம்ம ராசியிலே கேது நுழைவார். கேது சிம்ம ராசியில் நுழையும் போது சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். கேதுவின் ராசி மாற்றத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சுப பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். கேது பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு நன்மை தரும். இந்த நேரத்தில் வாழ்க்கையில் பல நேர்மறையான மாற்றங்கள் காணப்படும். பொருளாதார நிலைமை முன்பு விட சிறப்பாக இருக்கும். பண விஷயத்தில் இருந்து விடுபடுவீர்கள். பொருட்செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
ஆன்மீகத்தில் இருப்பீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மகத்தான வெற்றி கிடைக்கும். பண வரவு கிடைக்க புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு பயணம் கைகூடும். ஒரு மாதத்திற்கு பிறகு சூரியன் சனியின் சமசப்தம யோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். ஆடம்பரத்தில் வாழ்க்கை குறையும். நிழல் கிரகமான கேதுவின் சுப விலை சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கனவுகள் அனைத்தும் நனவாகும். ஆற்றலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கடின உழைப்பு பலன் கிடைக்கும். சமூகத்தில் பாராட்டப்படும். முக்கிய பணிகளில் எதிர்பார்த்ததை விட சிறப்பான பலன் கிடைக்கும். தொழிலிலே புதிய சாதனைகளை நிகழ்த்தும். வரப்போகும் ஆண்டிலே அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் முன்னேறுவீர்கள். வேலையிலே எதிர்பார்த்த பலன்களை பெறுவீர்கள். ஆளுமை மேம்படும். முடிவெடுக்கும் திறன் சிறப்பாக இருக்கும். உங்கள் தலைமை திறன்களால் தொழில் வாழ்க்கையிலே புதிய அடையாளத்தை உருவாக்குவீர்கள். கேதுவினுடைய ராசி மாற்றம் கும்ப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே பல முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தும். எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். நிலம் வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வாழ்விலே மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். குடும்ப சச்சரவுகளிலிருந்து விடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். சட்ட சிக்கல்கள் தீரும். மன உளைச்சலில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். மன மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் மகத்தான வெற்றியை அடைவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் மிகையாகாது. இது அனைத்தும் பொது பலனாக இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எண் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்றைய தினம் அரசு வகையிலே உதவிகள் சீக்கிரம் கிடைக்க இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். யாருக்கும் சூரிட்டு ஜாமீன் போடாது.
கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அந்நிய நபர்களுடைய தலையீடு இன்றி நீங்களே பொறுமையாக பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மாணவ மாணவியர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. முக்கியமாக கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் காட்ட வேண்டாம். குடும்பத்தில் செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதனால் முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக பராமரிப்பு செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட்டால் தேவையில்லாத நஷ்டங்களை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் அலைச்சல் மற்றும் வேலை பளு அதிகரித்து காணப்படும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் அரசு வகையிலே உதவிகள் சீக்கிரம் கிடைக்க இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். யாருக்கும் ஷூரிட்டி ஜாமீன் போடாதீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அந்நிய நபர்களுடைய தலையீடு இன்றி நீங்களே பொறுமையாக பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. முக்கியமாக கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் காட்ட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதனால் முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக பராமரிப்பு செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட்டால் தேவையில்லாத நஷ்டங்களை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் அலைச்சல் மற்றும் வேலை பளு அதிகரித்து காணப்படும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சி தரும். சகோதரருடைய வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சி தரும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவருடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையாக கடைபிடிக்கவும். புதிய முயற்சியை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் அவசியம்.
பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம் அவசியம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அவ்வப்பொழுது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்பொழுதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அவ்வப்பொழுது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை எப்பொழுதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்களால் சங்கடம் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மருடைய வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களுடன் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு நன்மையை அதிகரிக்கும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி வாகனங்களை இயக்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். முழு கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அவர்கள் மகாலட்சுமியை தொடர்ந்து வழிபட கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய சந்திராஷ்டம் தின தீட்சிணை அவர்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற வகையிலே சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற வகையிலே சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளும். பிள்ளைகள் வழியிலே செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்கள் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் நடக்கும். மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணிபுரிபவர்கள் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டும். மேலதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்குதல் சமயத்திலே கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளும். பிள்ளைகள் வழியிலே செலவு ஏற்படலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாய் நடந்தேறும். மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிவர் பணியிலே அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படும்.
dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளினுடைய உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் அற்புதமான நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் அற்புதமான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையாக இருந்து கொள்ளும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாக இருப்பார். அதிகார பதவியிலே இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். சிலரின் வீட்டிலே விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பக்கபலமாய் இருப்பார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரது வீட்டிலே விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு உங்களுடைய முயற்சி வீண் போகாது. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மை தரும். அரசியல்வாதிகள் பேச்சிலே நிதானத்தை கடைபிடியுங்கள். மேலிடத்தால் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். உன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லது. தாயாரின் உடல்நலிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து சிலருக்கு வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மையை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். மேலிடத்தால் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். உன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்ளுதல் நல்லது.
ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல்நலிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகலாம். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.